Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிடர் கழக பரப்புரை செயலர் வழக்கறிஞர் arulmozhi அவர்கள். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா, உயர்நீதிமன்றத்தில் இப்போ சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்னன்னா, மாநில அரசு இந்த மாதிரி துணைவேந்தர் நியமனம் குறித்து போட்ட சட்டங்கள் செல்லாது. உச்சநீதிமன்றம் வந்து அதை சொல்லியிருக்கிறாங்க. இல்லை அவங்க வந்து செல்லும், ஆளுநர் கிடப்பில் போட்டது வந்து தப்புன்னு அவர் கிடப்பில் போட்டிருக்காரு, நானே நிறைவேற்றுங்கிற மாதிரி அவங்க சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நிறைவேற்றியிருக்கிறாங்க. இந்த நிலையில் உச்சநீதிமன்றமே கொடுத்தாலும் நாங்கள் இதுக்கு தடை விதிக்கிறோங்கிற மாதிரி நீதிபதிகள் swaminathan அவர்களும் லட்சுமி நாராயணன் அவர்களும் இந்த தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இது பலருக்கும் வந்து கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டு வருது. அது எப்படி உச்சநீதிமன்றம் கொடுத்ததே தடை செய்கிறாங்க, அது ஒரு ரொம்ப முறையாக நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் வைக்குது. இது நீங்கள் சட்ட ரீதியாக எப்படி பார்க்கணும், அரசியல் ரீதியாக எப்படி பார்க்கணும்?
சட்டப்படி உச்சநீதிமன்றத்தில் நம்ம தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய 12 சட்டங்கள் இதை வந்து மசோதாவாக நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்புகிறாங்க. ஆளுநர் வந்து கையெழுத்திட்டு அனுப்பணும். திருத்தங்கள் இருந்தால் அவர் சொல்லலாம். ஆனால் இல்லை, நாங்கள் அதை பரிசீலனை பண்ணிட்டோம், இப்படியே தான் நிறைவேற்றுறோம் அப்படின்னு மறுபடியும் சட்டசபை அதை நிறைவேற்றி அனுப்புனா அவரை ஏற்றுக்கொள்ள தான் வேணும். இல்லைன்னா சட்டம் கைக்கு வந்த உடனேயே இதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு நேராக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிடணும். குடியரசுத் தலைவர் அதன் மீது முடிவெடுக்கணும். இதுதான் வந்து உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு. அப்போ கிட்டத்தட்ட 2020ல இருந்து 2023 வரைக்கும் இந்த 3 ஆண்டு காலங்களில் நிறைவேற்றப்பட்ட 12 சட்ட மசோதாக்களை நீங்க பாட்டுக்கு வாங்கி இந்த பக்கம் இப்படி வச்சுட்டாக்க அது என்ன அர்த்தம் அதுக்கு? அப்படி நீங்க செயல்படாமல் இருந்தால் it is deemed to have been declared valid அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு. அதாவது இந்த சட்டங்கள் நடைமுறைக்கு வந்துவிட்டதாக பொருள். நாங்க அதை அறிவிக்கிறோம். கவர்னர் கையெழுத்து இடாததுனால இது வந்து இவ்வளவு நாள் அவர் வச்சிருந்து தாமதப்படுத்தினது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசினுடைய பொறுப்பு. அதை நிறைவேற்றுகிற பணியை வந்து அவர் செய்யலை. அதனால கோர்ட் வந்து டிக்ளேர் பண்ணுது அப்படின்னு அறிவிச்சாங்க. அந்த அறிவிப்புக்கு என்ன பொருள்னா, இது சட்டம் ஆகிவிட்டது, அவ்வளவுதான். இது வரைக்கும் அப்ப கவர்னர் கையெழுத்திடாத வரைக்கும் அது சட்டம்னு சொல்ல முடியல, இல்லை வரல இல்லை. இப்ப it has come into force, அதுதான் அதனுடைய பொருள். அப்ப ஒரு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு சொன்னா அதுக்கு பிறகு அதுல இருக்கிற என்னென்ன பிரிவு வந்து தவறு அப்படின்னு நம்ம அதை கேஸ் போட முடியும்.
ஆகையினால முதல்ல அது சட்டமாகவே வராம இருந்தது. அதை வர வச்சதுதான் உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு. இப்ப அதுல இருக்கிற ஒரு சட்ட பிரிவு, அதில் ஒரு சட்டத்தினுடைய இந்த 18 பல்கலைக்கழகங்களுடைய பல்கலைக்கழக சட்டங்கள், அந்த சட்டத்தினுடைய ஒரு கூறு வந்து துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் வந்து வேந்தர் சான்சலர் என்பவருக்கு இருக்கு. அந்த சான்சலருங்கிறவர் கவர்னர் தான். இப்போ அந்த அதிகாரத்தை சான்சலரிடமிருந்து இனிமே ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஏத்துக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரிவை மட்டும் தடை செய்ய சொல்லி தான் அந்த வழக்கு. ஆகையினால ஏற்கனவே வழங்கிய உச்சநீதிமன்ற தீர்ப்புங்கிறது இது சட்டம் என்று நாங்கள் அறிவித்து விட்டோம் அப்படிங்கிறது. இப்போ உயர்நீதிமன்றம் வந்து அதை சட்டமாக ஏத்துக்கிட்டு இருக்கு. இப்போ குடியரசுத் தலைவர் வந்து 14 கேள்விகள் உச்ச நீதிமன்றத்துக்கு வச்சிருக்காங்க, அது தெளிவாகிற வரைக்கும் இது சட்டமாகாது அப்படின்லாம் சில பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ உயர்நீதிமன்றம் செய்திருக்கிற வேலை என்னன்னா, இல்லை அது சட்டம்தான், அதை நாங்க சட்டம்னு நாங்க ஒத்துக்கிட்டோம். ஆனா அதுல முக்கியமானது என்ன, நீங்க வந்து கவர்னரோட அதிகாரத்தை மாத்துறீங்க, அதை அந்த பிரிவை நாங்க தடை செய்யறோம் அப்படிங்கிறது தான் இப்ப சென்னை உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. இது வந்து நம்ம அடிப்படையில பாக்குறவங்க வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன்.
இல்லை, இப்போ இந்த தீர்ப்பு எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏன்னா இப்போ எல்லாரும் சொன்னதே ஆளுநர் வந்து மாநில சுயாட்சியைக்கு எதிராக செயல்படுகிறார், சட்டமன்றத்திற்கு எதிராக இவர் ஒரு நிழல் முதலமைச்சராக செயல்படுகிறார், இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்தது. அதனாலதான் சட்டமன்றம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தை அவர் மதிக்கிறதே இல்லை, ஒரு ஒரு நிழல் யுத்தம் மாதிரி நடத்துறாரு. இப்போ நீதிமன்றம் சேர்ந்து வெற்றி பெற்று வந்தாலும் இப்போ high court வந்து அவங்களுக்கு சார்பான விஷயத்துல கொண்டு போய் விட்டுட்டாங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு போறாங்க.
ஆமா,
இதை சட்ட ரீதியா ரெக்கவர் பண்ண முடியுமா? உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க, அது எப்படி கொண்டு வர முடியுமா? அது
எப்படி கவர்னர் வந்து அரசியல் சாசனப்படி வேலைக்கு அவரை வைக்கிறாங்க, ஆனா அவர் அரசியல் சாசனத்தினுடைய மாண்புக்கு எதிராக நடந்துக்கிறார். அதே போல இப்ப சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் சென்னை உயர்நீதிமன்றம் வகுத்த விதிகளுக்கு எதிராக இந்த வழக்கை விசாரிச்சிருக்காங்க. அதுதான் இந்த வழக்கினுடைய மிகப்பெரிய பிரச்சனை. எப்படின்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து அது வெப்சைட்ல வந்து ஏப்ரல் மாதம் முழுக்க மக்கள் வந்து அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வழக்கை தொடுத்தவர் வந்து திருநெல்வேலியில இருக்காரு. அவருக்கு மதுரை 2 மணி நேரம் தான். அவர் ஏப்ரல் மாதம் முழுக்க அந்த காலத்தை பயன்படுத்தி அவர் மதுரை உயர்நீதிமன்றத்திலேயே வழக்கு போட்டிருக்கலாம். ஆனா போடலை. அந்த மனுதாரர் வெங்கடாச்சலம் என்பவர் ஒரு வழக்கறிஞர். அவர் வந்து திருநெல்வேலியில குடியிருப்பவர். இது உத்தரவுலயே வருது. அவர் வந்து ஏன் இந்த வழக்கை விடுமுறை கால நீதிமன்றத்துல போடுறாரு? இதுதான் முதல் கேள்வி.
இதுவும் பார்த்தீங்கன்னா, இல்லை நீங்கள் துணைவேந்தர் இதுக்கு அறிவிப்பு கொடுத்துட்டீங்க, அதனால நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொன்னால் மே முதல் வாரத்தில் போட்டிருக்கலாம். ஆனால் அப்போ வேறு 2 நீதிபதிகள் அப்பையும் போடலை.
ம் ம் ம்
பொதுவாக எல்லாரும் அப்படி ஆண்டுக்காண்டு ஒரே நீதிபதி உட்கார்றது கிடையாது. ஆனால் சென்னை அவர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில தான் இருக்கார். ஆனால் ஒவ்வொரு மே மாத விடுமுறையிலையும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் வந்து விடுமுறை நீதிபதியாக இருப்பார். அந்த நேரத்துல தான் இந்த பல்லாக்கு தூக்குற வழக்கு, டிசம்பர் மாதம் போட்ட அறநிலையத்துறை ஜீவோ வந்து மே மாதம் தடை செய்கிற வழக்கு, இதெல்லாம் கொண்டு வருவாங்க அவர்கிட்ட அவசரமா.
ம் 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 ம்
ஏன்னா அவர் வந்து இதெல்லாம் ஒரு அவங்க மேல ஒரு பரிவோட பரிசீலிப்பார் அப்படின்னு மனுதாரர்கள் நம்பலாமா இருக்கும். அது மாதிரி இப்போ அவங்க உட்கார்ற அந்த 2 அமர்வை வச்சு ரெண்டாவது வாரம் வழக்கு தாக்கல் பண்றாங்க. அவர் அப்ப கேட்டிருக்கணும், இந்த மனுதாரர் திருநெல்வேலிக்காரராச்சு, இந்த கேஸை போட்ட உடனேயே நம்ம பொதுவாக வழக்கு தாக்கல் பண்ணிட்டீங்களா, நம்பர் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்போம் இல்லையா? இல்லைங்க கொஞ்சம் தாமதம் ஆகுதுன்னு சொல்லுவோம். அந்த நம்பர் பண்ற செக்ஷன் இருக்கு இல்லையா, அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா மனுதாரர் பேரு முகவரியை பார்த்து இது மதுரை ஜூரிஸ்டிக்ஷன்ல வருதுன்னா ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க வழக்கு, நீங்க போய் மதுரையில போட்டுக்கோங்க. இப்பயும் அப்படிதான் அந்த மாதிரி ரிட்டர்ன் பண்ணி விட்டுரும்.
அதுக்காக தானே மதுரையில் வச்சதே பெரும்பாலும்.
இன்னொன்னு, மதுரையிலையும் உயர் நீதிமன்றம் இருக்கு, விடுமுறை காலத்துல செயல்படுது. ஆனா அதேதான் சென்னை ஹைகோர்ட்டு தான் அது, அதனுடைய கிளை, எதுவும் அதனுடைய கிளை தான்.
இப்போ கிட்டத்தட்ட சென்னை ஹைகோர்ட் மாதிரி தான் மதுரையும். ஆமாம், எந்த இதுவும் கிடையாது.
பொதுநல வழக்குகள் விசாரிக்கப்படுது. அப்போ இந்த மனுதாரர் வந்து மதுரை உயர் நீதிமன்றத்திலையும் பொதுநல வழக்கு போடலாம், அவர் அங்கதான் போடணும். அப்போ இதை செக்ஷனே வந்து நம்பர் பண்ணாமையே திருப்பி கொடுத்துருக்கணும். அதை மீறி நம்பர் பண்ணி வருது. அப்படி வந்துட்டா நீதிபதிகள் என்ன கேட்பாங்க, இதை எதுக்கு இங்கே போட்டிருக்கீங்க, மதுரையில பிரசன்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுப்பாங்க. இதை எதையுமே பண்ணாம நாங்கள் விசாரணைக்கு எடுத்துக்கிறோம், அட்மிஷன் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு அன்னைக்கு இது தெரிஞ்சு அட்வொகேட் ஜெனரலும் உயர்கல்வித்துறையினுடைய வழக்கறிஞர் திரு வில்சனும் வராங்க. அவங்க வந்து நாங்கள் இது என்னன்னு கேட்குறோம், நாங்கள் நோட்டீஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு ஒரு 2 வாரம் டைம் வேணும் அப்படின்னா இது வந்து ஒரு சட்டத்தை சேலஞ்ச் பண்ணுறாங்க. அப்போ அதுக்கு அரசு வழக்கறிஞர்கள் தயாராகணும். 2 வாரம் கொடுக்க முடியாது, அடுத்த வாரமே நீங்கள் விவாதிக்கணும், வந்து வாதம் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு பிறகு நேற்று வாதம் நடந்திருக்கு. அப்போது அரசு தரப்புல இருந்து வழக்கறிஞரும் அட்வொகேட் ஜெனரல், அப்புறம் மூத்த வழக்கறிஞர் willson, அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல இந்த மனு இங்கே வந்திருக்க கூடாது, ரெண்டாவது அப்படி விடுமுறையில் இதை விசாரிக்க வேண்டிய அவசரம் கிடையாது, அவசர வழக்குக்கு தான் அது, இதெல்லாம் சொல்றாங்க. இதையும் தாண்டி வழக்கறிஞர் willson வந்து ஒரு கருத்து வைக்கிறாரு. ஒரு முக்கியமான வாதம் என்னன்னா, அதுல அவங்க ஒரு கெசட் நோட்டிபிகேஷன் வச்சிருக்காங்க, ஆனா அது உண்மையான ஆவணம் அல்ல, இது அந்த ஆவணமே தவறா இருக்கு அப்படி, ஆமா அப்படின்னு சுட்டி காட்டுறாரு.
யார் உங்க பாஜக வழக்கறிஞர் போட்டது?
அப்போ ஒரு ஆவணமே தவறாக இருக்குதுன்னு சொல்லும்போது அதனுடைய உண்மைத்தன்மையை கூட பரிசீலிக்காம இல்ல இல்ல நாங்க வந்து இதுல ஸ்டே கொடுத்தே தீருவோம் அப்படின்னு நீதிபதிகள் சொல்றது வந்து ரொம்ப அன்யூஷுவல், வழக்கத்துக்கு மாறானது.
அப்ப இந்த தீர்ப்பே செல்லாது இல்ல நீங்க சொல்றபடியானா? நல்லிஃபையர் அந்த மாதிரி வராது.
அதாவது உச்ச நீதிமன்றம் வந்து அந்த ப்ராசஸ் ஆஃப் லா சரியாக பின்பற்றப்பட்டதா, ஒரு நீதிமன்ற விசாரணை முறை நியாயமாக நடந்திருக்கிறதாங்கிற கேள்வியை மட்டும் எடுத்தால் இந்த தீர்ப்பு செல்லாது. இது தீர்ப்பல்ல, இது இடைக்கால உத்தரவு. இந்த இடைக்கால உத்தரவு நீதிமன்ற வழிமுறைகள், நீதிக்கான வழிமுறைகள், நேச்சுரல் ஜஸ்டிஸ் பின்பற்றப்படவில்லை அப்படின்னு அந்த பார்வையை உச்சநீதிமன்றம் எடுத்தால் இந்த இடைக்கால தடை செல்லாது. அதுக்கு மேல இன்னொரு கருத்து இருக்கு. என்னன்னா, எந்த அடிப்படையில இடைக்கால தடை கொடுத்தாங்க? ஒரு பிரைமா ஃபேசின்னு சொல்லுவோம், அடிப்படை வழக்கு, அடிப்படை நியாயம் என்ன?
ஒரு முகாந்திரம்,
அதாவது இது யூஜிசி இருக்கு, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன், பல்கலைக்கழக மானிய குழு. அவங்க போடுற விதிமுறைகளுக்கு எதிராக மாநில அரசு சட்டம் இயற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அப்படி சில வழக்குகள்ல தீர்ப்பு இருக்கு. அதுக்கு மாறாக மதுரை காமராஜர் பல்கலைக்கழக சட்டம் வந்து யூஜிசியை விட அதுக்கு வலிமை இருக்கு அப்படின்னு சொன்ன வழக்கு வந்து கல்யாணி மதிவாணன் அப்படின்னு இப்படி சில வழக்குகள் இருக்கு. அப்ப இதெல்லாம் எடுத்து நம்ம பரிசீலனை பண்ணணும். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, யூஜிசி விதிகளுக்கு எதிராக நீங்க சட்டம் இயற்றி இருக்கீங்க. அப்போ அரசு தரப்பு வாதம் என்னன்னா, யூஜிசி இப்ப புது விதிகளை போட்டிருக்கு, அந்த விதி செல்லாதுன்னு நாங்க சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கோம். ஸோ யூஜிசி விதி செல்லாதுன்னு நாங்க கேஸ் போட்டிருக்கோம், எங்க சட்டம் செல்லாதுன்னு இவரு கேஸ் போட்டிருக்காரு. ரெண்டும் உச்ச நீதிமன்றம் விசாரிக்கட்டும், நீங்க இதை அங்க அனுப்புங்க, நாங்க அங்க டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து நாங்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட மென்ஷன் பண்ணியிருக்கேன். அவர் வந்து இதை அங்க விசாரணையில சொல்லுங்கன்னு சொல்றாரு, அதை நீங்க பதிவு பண்ணுங்க.
இது சீஃப் ஜஸ்டிஸ்ட்ட தான் போகுமா? கவாய் அவங்கள்ட்ட தான் போகுமா அது?
அதாவது இப்போ அது சீஃப் ஜஸ்டிஸ் கிட்ட போகுது, அவங்க வேறு நீதிபதிகளை நியமித்தால் அந்த பெஞ்சுக்கு போகலாம். அப்படி அவர் சொல்றாரு, நீங்க ஹைகோர்ட்ல சொல்லுங்க, டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்கோம்னு சொல்லுங்கன்னு சொல்றாரு. அதையும் உங்க ஆர்டர்ல பதிவு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல நாங்க கேட்குறோம். ஏன்னா பெட்டிஷனர் வந்து நீங்க துணைவேந்தர் நியமனத்துக்கு விண்ணப்பங்கள் கேட்டு அறிக்கை கொடுத்துட்டீங்க, அதனால நீங்க ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை தடுக்கணும்னு கேட்கிறாரு. அதுக்கும் பதில் சொல்றாங்க, விண்ணப்பங்கள் வாங்குறதுக்கு கடைசி நாள் வந்து ஜூன் மாசம் 10ஆம் தேதி, இன்னும் காலம் இருக்கு, எங்களுக்கு இன்னொரு வாரம் டைம் கொடுங்க, நாங்க வந்து ஆர்கியூ பண்றோம் அப்படின்னா இல்லை இல்லை கொடுக்க முடியாது.
நாங்கள் பதில் சொல்லிக்கிறோம்.
கடைசியா willson வந்து நான் டெல்லியில இருக்கேன், நாளைக்கு வந்துடுவேன், நாளைக்கு போடுங்க, 2 மணி நேரம் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. நாங்கள் வந்து இவருடைய லெக்சர் எல்லாம் நாங்கள் கேட்க விரும்பலை, அவருடைய வாதத்துக்கு நடுவில் அதை சொல்றாங்க. வாதத்துல சொல்றது வாத கருத்துக்கள் தான், ஆர்கியூமெண்ட்ஸ் தான், அது எப்படி லெக்சர் ஆகும்? அவர் அப்படி சொல்றாங்க. அட்வொகேட் ஜெனரலை கூட
அவர் ஏதோ பொழிப்புரை நிகழ்த்துற மாதிரி எடுத்துக்கிறாங்க போல.
பொழிப்புரை கூட இல்லை, லெக்சர்னே சொல்றாங்க. உரை, நீங்க லெக்சர் அடிக்கிறீங்க
லெக்சரு.
அப்படிங்கிறதே வந்து வெட்டியா பேசுறாங்கிற மாதிரி அது எப்படி சொல்ல முடியும்?
அதான் அதான் அதான்.
அவர் எனக்கு இன்னும் 2 மணி நேரம் டைம் வேணுங்கிறாரு. அது மாதிரி அப்ஸ்ட்ரக்ட் பண்றாரு, எங்களை தீர்ப்பு சொல்ல விடாம தடுக்கிறாரு. இப்படியெல்லாம் வந்து ஒரு வழக்கறிஞர் மீது அவர் வந்து எனக்கு டைம் கொடுங்கன்னு கேட்டதை ஒரு பெரிய குற்றமாக இந்த இடைக்கால ஆணையில காண்பிச்சிருக்காங்க. இது நடந்த முறைதான் வந்து மிகுந்த விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. மக்களுக்கு வந்து என்னங்க இது, அப்போ நீதிபதியாக ஒருத்தர் உட்கார்ந்துட்டாங்கன்னா அவங்க என்ன வேணா செய்யலாமா அப்படிங்கிற கேள்வியை வந்து நீதிமன்றங்களின் மீது நம்பிக்கை வைக்கிற மக்களுக்கு வந்து பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது.
அது மட்டும் இல்லை, சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஒன்றுக்கு ஸ்டே கொடுக்க முடியுமா high court அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதம் வைக்கிறாங்களே, அப்படி எதுவும் இருக்கா இதுக்கு முன் மாதிரி?
அதுதான் நான் முதல்லயே சொன்னேன். சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா இது சட்டமாகி விட்டதுன்னு சொல்லிருச்சு. கவர்னர் கையெழுத்து இல்லாவிட்டாலும் இது சட்டம்தான். அந்த சட்டத்தினுடைய உட்பிரிவுகளை ஆய்வு செய்கிற அதிகாரம் உயர்நீதிமன்றத்துக்கு இருக்கு. அதனால அது வந்து இது அந்த தீர்ப்புக்கு எதிரானது அல்ல. ஆனா இது யார்கிட்ட வரணும், எப்படி நடக்கணுங்கிற அந்த முறைகளை பின்பற்றாமல் விசாரிக்கப்படுது. அதுதான். இப்போ எனக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னா அந்த அதிகாரத்தை எந்த முறையில் நான் செயல்படுத்தணுமோ அப்படிதான் செயல்படுத்தணும். எனக்கு ஒரு அதிகாரம் இருக்குன்றதை வச்சு நான் வேற ஒன்னை என் கிட்ட கொண்டு வர வச்சோ அல்லது என்கிட்ட யாரோ திட்டமிட்டு கொண்டு வராங்க, நேரடியா என்னிடம் வராத ஒன்றை மறைமுகமாக என் முன்னால கொண்டு வந்து நான் செய்தா அப்ப என்னுடைய அதிகாரத்தை தவறா பயன்படுத்துறேன்னு பொருள். இதுதான் சட்டப்படியான விளக்கம். இப்போ இதை செய்யறதுக்கு உயர்நீதிமன்றத்துக்கு பவர் இருக்கா? இருக்கு. எந்த உயர்நீதிமன்றத்துக்கு? மதுரை உயர்நீதிமன்றம்.
ஓ, அங்கிருந்தே பிரச்சனை ஆரம்பிக்குது.
ஆமா, இந்த வழக்கு மதுரை எதுக்கு வரணும்
திருநெல்வேலிக்காரர் எதுக்கு சென்னைக்கு வரணும்? அதான் மதுரை இருக்கே, அதுக்காக தானே கேட்டாங்க. மதுரை வேணும்னு கேட்டதே அந்த பர்பஸ் தானே.
கேட்டதே அதுக்கு தானே.
பல வழக்குகள், நூற்றுக்கணக்கான வழக்குகள் இங்கே வந்து உத்தரவு கமிஷனர் போடணும், சீஃப் செக்ரட்டரி போடணும், பிரின்சிபல் செக்ரட்டரி போடணும், ஃபைனான்ஸ் செக்ரட்டரி போடணும். அந்த வழக்கெல்லாம் இங்கே தாக்கல் பண்ணும்போது அவர் இங்க இருந்தா உங்களுக்கு என்ன, மனுதாரர் மதுரையில் ஜூரிஸ்டிக்ஷன் தானே, அதனால நீங்க அங்க போங்க அப்படின்னு நூற்றுக்கணக்கான வழக்குகள் மதுரைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. இப்பவும் நான் உதாரணத்துக்கு ஒரு ஸ்கூல் வாத்தியார், அவருக்கு வந்து இங்கே அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு கேஸ் போடுறோம். வழக்கு போடும்போது அவர் சென்னையில் இருக்கார். வழக்கு அவருக்கு சாதகமாக வந்துருச்சு, வேலை கிடைச்சிருச்சு. ஒரு 4 மாச சம்பளம் பாக்கி இருக்கு, அதுக்கு கடிதம் போடுறாரு. அவங்க வந்து இல்லை அது உங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ அதை எதிர்த்து அவர் வழக்கு போடணும். அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் போடுறோம். இப்போ மனுதாரர் இருக்க இடம் திருச்சி, அது மதுரையில தான் வரும்.
ம் ம்
அதனால உங்களுக்கு வேலை கொடுங்கிற உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் போட்டால் கூட அடுத்து சம்பள பாக்கி கேட்கும் போது நீங்க இருக்கிற இடம் திருச்சி, ஆகவே நீங்க மதுரையில தான் போடணும்னு அந்த வழக்கை திருப்பினாங்க. அது சட்டப்படி சரி. இப்ப அதுல வந்து கேட்கறதுக்கு ஒரு நியாயம் இருக்கு. ஏற்கனவே உத்தரவு நீங்க தாங்க போட்டிருக்கீங்க, அதிகாரிகள் இங்கதான் இருக்காங்க அப்படின்னு கூட கேட்க முடியும். ஆனா இந்த வழக்கு பொதுநல வழக்கு, இதை வந்து மதுரையை தாண்டி இவ்வளவு தூரம் சென்னைக்கு வந்து போட வேண்டிய தேவை என்ன? மற்ற வழக்குகளையெல்லாம் நம்பர் பண்ணாம அனுப்புற செக்ஷன் இந்த வழக்கை எப்படி நம்பர் பண்ணுச்சு?
ம் இந்த வேக வேகமா
அப்படியே நம்பர் பண்ணி வந்தாலும் அப்படியே வழக்கறிஞர்களை பார்த்து தொலைச்சு போடுவோம். என்ன நீங்க கோர்ட்டை மிஸ்யூஸ் பண்றீங்க, ஃபோரம் ஷாப்பிங்கா, எப்படி நீங்க இங்க போடலாம் அப்படின்னு கேட்க வேண்டிய நீதிபதிகள் இது ஃபோரம் ஷாப்பிங்னு ஒரு வழக்கறிஞர் கத்தும்போது அதை அப்படி ஒதுக்கி வச்சுட்டு இல்லை நாங்க கேட்போம் அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு வழக்கமான நடைமுறைக்கு மாறாக நடக்குது.
மாறானது.
அதுதான் வேற. இப்ப இதுல என்ன உள்நோக்கமா அதெல்லாம் கூட நான் பார்க்கல. இது நடைமுறைக்கு மாறானது, நீதிமுறைக்கு எதிரானது, நேச்சுரல் ஜஸ்டிஸ் இல்லை. இப்படி ஒரு நிலை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல இப்போ 2025 வந்திருக்கும்னா 1925 தந்தை பெரியார் பொது வாழ்க்கையை வந்து சுயமரியாதை இயக்கத்துல தொடங்கும் போது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா இந்த இவ்வளவு போராடி வந்துமே இவ்வளவு பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க.
இல்ல இப்ப திரும்பி வருது.
திருப்பி வருது, ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் திருப்பி தேவையா இருக்குங்கிறத பதிவு செய்றீங்க. ஆனா உச்சநீதிமன்றத்துல இதையெல்லாம் வாத பிரதிவாதங்களுடன் ஆதாரங்களுடன் முன்வைக்க ரெடியா இருக்கிறாங்கல்ல அடுத்த கட்டம்.
ஆமா, இப்ப தமிழக அரசு வந்து அதுக்கு இதுக்கு மேல அப்பீல் போவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே இது தொடர்பான இன்னொரு வழக்கு இருக்கு. அந்த யூஜிசி ரூல்ஸை வந்து செல்லாதுன்னு கேட்குறாங்க. அதோட சேர்த்து தான் இதை விசாரிக்கணும் அப்படிங்கும்போது அதை உச்சநீதிமன்றம் பரிசீலிக்க வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கா, சட்ட ரீதியாக அதை எப்படி அணுகணும், வழக்கமான ப்ரொசீஜர் என்ன, அதுலேருந்து இது மாறுதா, இதை எப்படி புரிந்து கொள்ளணும் போன்ற பல்வேறு விஷயங்களை சட்ட ரீதியாக எளிய மக்களுக்கும் புரியும்னு ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.